நீங்க வந்த உடனே கிச்சனை விடணும்னா அவங்க எத்தனை வருஷமா வச்சிருந்துருப்போம். வந்த உடனே உங்களுக்கு கிச்சன் கொடுக்கணும் எப்படி? நீங்களும் எங்களை ஒரு பொண்ணு மாதிரி தான். நீங்க உங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு அப்புறம் உங்ககிட்ட நாங்க விட போறோம்.
இந்த கற்றுக் கொடுக்குறேன் இல்லை, என்ன கற்றுக் கொடுப்பீங்கன்னு?
சமையல் சார் திட்டம். ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு காஃபியே போட தெரியாது. படுத்த பெட்ஷீட் மடிக்கிறாங்களா கேளுங்க சார். பாத்ரூம் கழுவ மாட்டாங்க, படுத்த பாயை எடுக்க மாட்டாங்க, பெட்ஷீட் சொட்ட மாட்டாங்க. ஆனால் ஜாலியாக ஏஞ்சிருப்பாங்க. 10 மணிக்கு சாப்பிடுவாங்க, தட்டை தூக்கி போட்டுவாங்க, ஏதோ மேக்கப் போட்டு செல்லு நோண்டிட்டு இப்படி தான் பண்ணுவாங்க, டைம் வேஸ்ட் பண்ணிட்டு.
இப்போ நாங்கள் வந்து லக்ஸரியஸ் லைஃப்லேருந்து வரல சார், நாங்களும் கஷ்டப்பட்டிருக்கோம். அதே மாதிரி எங்கள் வீட்டு சைடு எங்களை ஒரு காஃபி கூட போட முடியாம தான் வளர்த்துருப்பாங்க. நாங்களும் ஒரே பொண்ணு ஒத்துக்கிறோம். நாங்கள் இப்போ படித்து எவ்வளோ ஒரு இடத்துக்கு வரோம், ஒரு காஃபி போட கற்றுக்க மாட்டோமா?
காஃபி போட நீ கத்துக்கோடா.
போட்டுருவோம். அதுல நீங்க ஒரு குத்தம் கண்டுபிடிச்சிடுறீங்க.
நாங்க உடனே அதை வந்து நாங்க குத்தமே கிடையாது.
ஒண்ணுமே இல்லை சார். இங்க பாருங்க சார், நைட்டு ஃபுல்லா ஏதாச்சும் முந்த நாள் டென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதோட தூங்கியிருப்போம். சரி காலைல எந்திரிச்சுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சாமியை கும்பிட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்போட ஸ்டார்ட் பண்ணுவோம்னு ஆரம்பிப்போம் சார்.
எங்க எழுந்திருக்கிறீங்க
விளக்கு ஏற்றுவோம் சார். விளக்கு ஏற்றும் போது என்ன திரி இவ்வளோ பெருசா வெளில வந்திருக்கு, 0.5 தான் வைக்கணும், இவ்வளோ பெருசா தெரியவே கூடாது, காத்தடிச்சா அணைஞ்சிரும்.
அம்மா? அதே உங்க அம்மா சொன்னா நீ கேட்க மாட்டியா?
ஐயோ அப்படி சொல்ல மாட்டாங்க, நம்ம பிள்ளை காலைல எந்திரிச்சோன்னா சாமி கும்பிடுதே அப்படின்னு
எதுக்கு எல்லாத்தையும் குறை இப்படி எல்லாம் நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்தாதான்.
ஓகே ஓகே, இருங்க.
சந்தோஷப்படுவாங்க இருங்க சார்.
ஓகே ஓகே ஓகே. அப்புறம்
கேளுங்க சார், அதோட முடியாது சார்.
பிரைவசி
அதான் சார் அங்க பிரச்சனையே. சரின்னு ஓகேன்னு லைட்டா வச்சுட்டு போவேன் சார். கிச்சன்ல போய் அடுப்பை பத்த வச்சு பால் அங்க என்ன இருக்கான்னு பாத்தியா, விளக்கு அணைஞ்சு போச்சுன்னா குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னு வா சார். எப்படி சார் பாலே அங்கே அடுப்புல வச்சிருக்க மாட்டேன் சார். ஒரு 2 நிமிஷத்துல சார் அதோட நான் ஊத்திட்டேன், விளக்கு ஊத்திட்டேன், என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு. ஒரு 2 நிமிஷத்துல மறுபடியும் வந்து பால் கூட பொங்கி இருக்காது. விளக்க போய் பாத்தியா என்ன ஆயிருச்சு, எப்படி சார் இருக்கும் நம்மளுக்கு? அங்கேயே நெகட்டிவ் வைப் ஸ்டார்ட் ஆயிரும் சார். அன்னைக்கு நாள் ஃபுல்லா காலி சார். இப்போ நம்ம கிச்சனுக்குள்ள போனோம்னா ஒரு நைட்டு கழுவி வச்ச பாத்திரத்தை வந்து இது என்ன வெள்ளை வெள்ளையா பொட்டு பொட்டா இருக்கு, எப்போ நைட்டு காய வச்சிருப்போம், ஏதோ தூக்கத்தில் பண்ணியிருப்போம், லேட் நைட் ஆயிருக்கும். அதுக்கு ஒரு கேள்வி. இப்போ விளக்கி விளக்கி வைக்கிறோம்னா அது திருப்பி எடுத்து விளக்குறது, நீ நல்லா விளக்கல, அதோட நிறுத்த மாட்டாங்க. பக்கத்து வீட்டில் போய் சொல்லிட்டு இருப்பாங்க சார், பொட்டு பொட்டா இருக்கு. அது நம்மள்ட்ட சொல்லியிருந்தா நான் அடுத்த தடவை விளக்கும் போது அது சரி பண்ணியிருப்பேன். அதை பண்ண மாட்டா.
நீங்க வந்து அதை பக்கத்து வீட்டுல குறை சொல்றதை தான் பாக்குறீங்களே தவிர அதை அவங்கள அட்ஜஸ்ட் பண்ண மாட்டீங்க. குறைய சொல்றதை தான் பாக்குறீங்க நீங்க.
இப்போ நாங்களும் அங்கே எதுவுமே பண்ணாம வந்திருக்கோம் சார். நாங்கள் அங்கே எல்லாம் இவங்க 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சார், நாங்கள் 5 நாள் கூட ஆயிருக்காது சார்.
இப்போ அதான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல அவங்க 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுன்னு, அதை தான் அவங்களும் சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு.
ஏன்ட்ட சொல்லலை சார்,
நீ ஏன் பக்கத்து வீட்டுல சொல்றத ஒண்ணு கேக்குற, அப்ப நாங்க சொல்றது கேட்கல.
என்கிட்ட சொல்லியிருந்தா நான் கேட்டிருப்பேங்கிறேன். என்கிட்டயே சொல்ல மாட்டாங்க, டைரக்டா போய் அங்க சொல்லிட்டு இருப்பாங்க.
வேற என்ன சொல்லுவாங்க?
எனக்கு ட்வின்ஸ் சார் பசங்க. ரொம்ப இதா வந்து நான் நைட்டு ஃபுல்லா பார்ப்பேன். காலையில வந்து கிச்சன்ல நிற்பேன். மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு கேட்பாங்க சார். காலையிலேயே அங்கே பால் காஞ்சிருக்காது சார், பொங்கி இருக்காது. ஆனா நம்மள மத்தியானம் என்ன சமைப்ப அப்படின்னா நம்மளுக்கு எப்படி சார் இருக்கும்? நைட் ஃபுல்லா நான் விடிய விடிய 2 பேத்துக்கும் ஃபீட் பண்ணிட்டு வந்து நிற்பேன், மாத்தி மாத்தி ஆல்டர்னேட்டிவா. அப்ப அந்த சுச்சுவேஷன்ல நான் ஒரு சின்ன பொண்ணு, 21 தான் எனக்கு மேரேஜ் ஆகும்போது. அப்ப இருக்கும்போது நம்ம அம்மாட்ட அவ்வளோ பேம்பரிங்கா இருந்தோமே, ஹஸ்பண்ட் லவ் பண்ணோம் வந்துட்டோம் அப்படிங்கிறத அவங்களுக்காக தான் சார் ஒவ்வொன்றும் ஓட்டிட்டேன். இப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இந்த பொண்ணு தனி கொடுத்தனம் போயிடுச்சுன்னு இருக்கும். ஆனால் நான் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ், நான் வந்து மாமியாரை கவனிக்காமல் போகலை சார். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எங்கள் மாமனார் என்னோட ட்ரெஸ்ஸை காய போட்டாங்கங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு இது கிரியேட் பண்ணாங்க. அவள் ட்ரெஸ்ஸை நீ எப்படி காய போடலாம் அப்படிங்கும் போது நான் அப்போ இவ்வளோ பெருசாக இருக்கும் சார் வயிறு, ட்வின்ஸ் பேபி. அப்போ எப்படி என்னால் அதை வந்து அதை எனக்கு ரொம்ப நாள் என் மைண்ட்லேருந்து எடுக்கவே முடியல சார். இன்ன வரைக்கும் அவங்கள யோசிச்சோன்னே எனக்கு அந்த மட்டும் தான் சார் ஞாபகம் வரும், வேறு எந்த பாயிண்ட்டுமே ஞாபகம் வராது. மாமனார் வந்து எனக்கு ஹெல்ப் தான் ஃபுல்லாகவே. அவர் இருக்கனால என் ஹஸ்பண்ட் சப்போர்ட்டில் தான் நான் இவ்வளோ நாள் ஓட்டினேன். இப்போ என் பசங்க அப்படின்னு வரும்போது அவங்களும் இந்த சண்டையில் பார்த்து வளரக்கூடாது, நம்ம அவனுக்கு நான் ஜாலியான டைப், அந்த டைம்ல தான் அவனையும் கொண்டு வரணுன்ற ஒரே ஒரு ரீசனுக்காக என் குழந்தையோட இப்போ 1 இயராக நான் வெளில இருக்கேன் சார். அதில் நான் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் நிறையா. அங்கே வந்து வீடு இங்கேருந்து அவ்வளோ தூரம் இருக்கும் சார். ஃபுல்லாக குழந்தைங்க விளையாடுவாங்க. நானும் அப்படி தான் இருந்தேன்.
அப்போ அவ்வளோ பெரிய இடத்துல விளையாடணும்னு நீங்கள் அங்கேயே சரி பண்ணி இருந்திருக்கலாம்ல, ஏன் வந்தீங்க சின்ன வீட்டுக்கு?
ரொம்ப ட்ரை பண்ணேன் சார். நான் தான் சொல்கிறேன், நான் 6 மந்த்ஸ்லையோ 6 டேஸ்லையோ வரல சார். 7 இயர்ஸ் இருந்தேன் சார். இப்போ 1 இயராக தான் நான் வெளில வந்துட்டேன். அது என் குழந்தைங்களுக்காக. அவங்க மேலாம் பாசமாக இருப்பாங்க. ஆனால் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நம்ம கூட சண்டைனா குழந்தைய தூக்க மாட்டாங்க. நம்ம கூட சண்டை என் கூட இருக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைய தூக்க மாட்டாங்க சார். இன்னொன்று அவன் பார்ப்பான். இப்போ நீங்களும் நானும் சண்டை போட்டா அவன் இப்போ இருக்க குழந்தைங்களாம் ரொம்ப டேலண்டட், சூப்பர் டேலண்ட், அப்படியே அப்சர்வ் ஒவ்வொரு வார்த்தையும். அவன் முன்னாடி நான் சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு
ஆனால் நீங்களும் உங்கள் mamiyar சண்டை போடுவீங்க.
சண்டை மீன்ஸ் எமோஷ்னல் சண்டை சார். இந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா நான் இப்படி பண்ணிடுவேன், நீங்கள் போனீங்கன்னா நான் இப்படியே உட்காந்துருவேன் மாத்திரை, அந்த மாதிரி எமோஷ்னலாக சார். எனக்கு அதை டிஸ்கிரைப் பண்ண தெரில. மித்த சீரியல்ஸில் கூட நான் அப்படி பார்த்தது கிடையாது. எனக்கு சுத்தமாக அது எப்படின்னா அவங்க வந்து எமோஷ்னலாக வீக்காக இருக்காங்களானோ அதையும் நான் சரி பண்ண ட்ரை பண்ணிட்டேன். அது என்னால் முடியல. இப்போ நான் போய் தனியாக இருக்கேன் சார். அதோட வலி என்னால் அதுலேருந்து வெளில வர முடியல. பார்க்கும்போது அந்த பொண்ணு தனியாக போயிருச்சு, இவ்வளோ நாள் எல்லாரும் ஒன்றா இருந்திருக்காங்க அந்த அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் அனுபவிச்சது ஒவ்வொரு பாயிண்ட்லையும் நான் ஏன் அந்த டிசிஷன் எடுத்தேன், நான் ஒன்றும் பார்க்காம இல்லையே. மருமகளை நான் மாமியாரை நான் பார்க்காத மருமக கிடையாது, நான் பார்த்தனே, அப்பயும் எனக்கு இந்த பேர் வந்துருச்சு. என் குழந்தைங்க அங்கே விளாண்டுட்டு இருந்திருக்குமே, ஜாலியாக சைக்கிள் ஓட்டிட்டு போயிருப்பானே, இப்போ நான் அடைச்சி போட்டிருக்கனே அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ரொம்ப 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 சங்கடமா இருக்கு சார்.
இருந்த மக்கள்லாம் படிக்காதவங்களா இருந்தாங்க இல்லையா? ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைங்க ஐடி ஃபீல்டில் எங்கெங்கேயோ இப்போ ஃப்ளைட்டில் ஓட்டுறக்கூடிய அளவுக்கு கூட எல்லாம் வளர்ந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாமியார்கிட்ட மட்டும் எதுக்கு வேற்றுமையை காட்டணும் இல்லையா?
நான் கேட்குறேன், இதை நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்கு கேட்குறதுக்கு.
ஆ
அங்கேருந்து வர்ற பொண்ணு வந்து அத்தையாக நினைக்கக்கூடாது, அம்மாவாக நினைக்கணும்.
ஆ ஆமாம்.
நீங்கள் எப்போ தான் அவளை மருமகளாக நினைக்காம மகளாக நினைப்பீங்க?